வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். First of all, thank you so much. இந்த காலையில் உங்களோட டைம் எடுத்து இந்த ஒரு பூஜைக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரொம்ப நிரஞ்சன் சாரோட ரொம்ப நாளாக ஒரு டாக்கில் இருந்தது, சார் ஒரு ராம்காம் எப்படியாவது பண்ணணும் சார் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய ஸ்கிரிப்ட் வந்தது. கடைசியாக சார் இதை ஃபைனலைஸ் பண்ணார். So thank you sir. And மோகன் சார் டைரக்டர். ஏன்னா இது வழமையாக பண்ணுறதை விட கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஒரு கேரக்டர், ரெண்டு விதமான ஒரு ஷேட்ஸ் இருக்கும். ஸோ என்னை நம்பி ஸ்டார்ட்லேருந்து என்னை நம்பி நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். So thank you so much sir. And எனக்கு பிடிச்ச கௌதம் மேனன் சார், ஏன்னா அவர் படங்களை பார்த்து வளர்ந்துருந்தேன். ஸோ அவர் கூட எப்படியாவது என்கேஜ் ஆகணும்னு இருந்தேன். ஸோ இந்த படத்தில் அவர் ஒரு முக்கியமான ஒரு லீட் ரோலில் பண்ணிட்டுருக்காரு. ஸோ அது ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அண்ட் ரோபோ அண்ணா, பாண்டியண்ணா, ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So excited. அதுவும் இன்னைக்கு செப்டம்பர் 15 என்னோடய பர்த்டே அன்னைக்கு பூஜை போட்டிருக்காங்க. அது ஆக்சுவலாக பிளான் பண்ணி நடக்கல, அதுவாக நடந்துருச்சு. So thank you so much. என்னோடய கரியர்லேயே பத்திரிகையும் மீடியாஸும் தான் ஒரு பிக் பாஸ்லேருந்து எல்லா விதத்துலேயும் எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. என் ரீசெண்டாக சரண்டர் மூவி கூட அவங்களோட சப்போர்ட் இல்லாட்டி இந்த ஒரு வெற்றி அடைஞ்சிருக்காது. ஸோ இந்த படத்துக்கும் எங்கள் குழுவினருக்கும் உங்களோட சப்போர்ட் மீண்டும் வேணும். Thank you.